Hi friends, welcome to Sona Arun channel. Happy Vinayagar Chaturthi to all. நாங்கள் வந்து விநாயகருக்கு வாங்க போக போகிறோம். காலையில் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு வீட்டெல்லாம். ஸோ இப்போ விநாயகர் வாங்க போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு விநாயகர் வாங்குறத பார்க்கலாம். சாமியெல்லாம் பூ கழுவி எல்லா பூஜைலாம் பொட்டெல்லாம் வச்சு வச்சுட்டோம். அம்மா போகலாமாம்மா?
பிள்ளையார் வாங்க போகலாமா? ஆ, இதோ கிளம்பிட்டம்மா. பிள்ளையார் வாங்கிட்டு வந்துடலாம். என்ன தட்டு,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பிள்ளையார் வாங்குறத போய் பார்க்கலாம்.
இந்த தட்டு எடுத்துக்கம்மா. பூ நாலு வை.
இது லாஸ்ட் இயர் வாங்கின விநாயகர். ஸோ இதை நாங்கள் எடுத்து வச்சுட்டு இந்த இயர் வாங்கின்னு வர பிள்ளையாரை வைப்போம். இந்த விநாயகர் வந்து மூணு நாள் கழித்து கரைச்சிடுவோம். அதை தூக்கி மேலே வச்சுருவாங்க. ஸோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
நீ அந்த தட்டை கை இந்த தட்டை கையில் வாங்கிக்கோம்மா.
இந்த பிளேட் எடுத்துன்னு போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் விநாயகர் வாங்கின்னு வர போகிறோம்.
நீ
ஃப்ரண்ட்ல ஏற்றுக்கிறோம்.
வாங்கிக்கோ, தட்டு எடுத்துன்னு போம்மா வெளியே.
விநாயகர் வாங்க போயிட்டுருக்கோம். விநாயகர் கோயிலெல்லாம் அழகாக விநாயகர் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் கல்ல நிறைய விநாயகர்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ இங்கே தான் வாங்க வந்திருக்கோம். இது வந்து போலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடை. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க ஆல்ரெடி.
டேய், எவ்வளோ அது?
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமியார் வாங்கிட்டாங்க. இந்த விநாயகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஃபைனலாக வாங்கியிருக்கோம். கொஞ்சம் வீரில் இருக்கான், அது சரி பண்ண சொல்கிறாங்க. இதோட ரேட்டு இரநூறுபா சொல்கிறாங்க. எங்கள் மாமியார் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நாங்கள் தொப்பை விநாயகர் தான் வாங்குவோம். நல்லா இருக்குமா? நிறைய விநாயகர் இருக்குது. ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. நிறைய ர- ஜனம் வந்திருக்காங்க. கலர் விநாயகரும் இருக்குது, மண் விநாயகரும் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண் விநாயகர் தான் வாங்குறது. விநாயகர் கொஞ்சம் விசில் விட்டுருக்கு, அது சரி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா காசு எடு.
வடி இங்கே பாரேன்.
ஆ
ம்.
கோயிலாண்டு தான் வச்சு எங்கள் மாமியார் விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு ஆன்ட்டி வைக்க சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே கோயில் சுற்றிட்டு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். வாங்க வீட்டுக்கு. அவன் பாரு எடுத்து வச்சு சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டான். அதுதான் அவங்ககிட்ட வைக்கணும் குழந்தைகிட்ட.
எவ்வளோ அது விநாயகர்?
இரநூறுபா. இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு இந்த வருஷம் வந்திருக்கிற விநாயகர். எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வச்சுட்டாமா அப்படியே.
இந்த வரேன். ஆ அப்படிதான். இங்க வா.
இது எங்களது போன வருஷம் வாங்கின விநாயகர். இது மேலே வைக்கிறோம்.
வா. போ.
எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்கார்ல தொப்பை விநாயகர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் மடமடன்னு சமைக்கிறது தான் வேலை. சமைச்சிட்டு படைக்கணும்.
கொடா கொடா.
மா, இன்னைக்கு என்னெல்லாம் சமைக்கிறீங்க விநாயகர் சதுர்த்திக்கு?
ஓ இதோ சாமி கும்பிட்றோமா, சாதம் வாழைக்காய் பொரியல் பண்ணுறேன், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் வச்சிடறேன், கொட்டை வேவிச்சு வச்சுட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ
ஸ்வீட்லாம் வாங்கி வந்து பழம்லாம் வாங்கி வந்து வச்சுட்டேன்.
ஆ
ஸ்வீட்லாம் வாங்கி வந்து வச்சுட்டேன். அதோ பழம் எல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டேன்.
ஆ சரிம்மா.
அப்போ சாமி கொடுத்துடலாம்.
சுண்டல் கொழுக்கட்டை.
ஆ சுண்டல் கோழிக்கிட்ட அரிசி ஊற வச்சுட்டேன் கோழிக்கிட்டைக்கு.
ஆ இப்போ என்னம்மா பா ஸ்டீமில் இருக்க சாம்பாருக்கு?
நீ பருப்பு வச்சுக்கிறேம்மா, சாம்பாருக்கு பருப்பு வச்சுக்கிறேன்.
ஆ
சாதம் உள்ள வச்சுட்டாங்க, கரண்ட் அடுப்பில் இருக்குது.
இதோ நான் போய் பார்க்குறேன்.
ஆ போய் பாரு.
ஆ
பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணு, பூவெலாம் வை அம்மாவுக்கு.
ஆ சரிம்மா. பூலாம் வச்சுட்டு அலங்காரம்லாம் பண்ணிடுறேன்.
கம் அலங்காரம் பண்ணு பிள்ளையாருக்கு.
ம் இங்கே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ரெண்டு அடுப்பில் எதனா சமைப்பாங்க. அதனால சாதம் எப்பயுமே மோஸ்ட்லி நாங்கள் வந்து இங்கே கரண்ட் அடுப்பில் தான் வச்சுக்கிறது. ஸோ சாதம் தொலைவி விட்டாச்சு. நமக்கு விநாயகர் அங்கே போய் அலங்காரம் பண்ணுற வேலை இருக்குது, போய் பண்ணுறேன். இங்கே வந்து அங்கே கோயில் அண்டை வச்சு கொடுத்துட்டாங்க ஒரு அம்மா எங்களுக்கு மஞ்சள் பொங்கல்லாம். இன்னும் ஒரு சில இடத்துல அந்த கைக்கெல்லாம் நான் வைக்கிறேன் இப்போ வீட்டில்.
இந்த உதிரியான பூ கீழே வைமா.
ம் சரிம்மா. எங்கள் விநாயகர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த
நாங்கள் எப்பயுமே தொப்பை விநாயகர் தானேம்மா இது?
ஆமாம்மா.
தொப்பை விநாயகர் தான் வாங்குறது. குங்குமம் வச்சிடலாம். கொடை வாங்கிட்டு வர போயிருக்காங்க வீட்டில். கொடை வாங்கிட்டு வந்தோடனே நம்ம அதையும் வச்சு அலங்காரம் பண்ணிடலாம்.
ம் ஓகே, இப்போது அலங்காரம் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம பூ எரிய வச்சு மணிலாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கோம். இன்னும் அருகம்புல் மட்டும் வைக்கணும். அதையும் முடிச்சுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெடி பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு நான் சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது எங்கள் மாமியார் இந்த மணிலாம் இருக்குது. அப்புறமா ஒரு செயின் கொடுத்தாங்க. இது என்ன சக்கரவள்ளி கிழங்கம்மா?
இது சக்கரவள்ளி கிழங்கு,
இது சக்கரவள்ளி கிழங்கு, சீத்தாப்பழம், இது முழாம்பழமா?
ம ம- மலாம்பழம் மலாம்பழம்,
முழாம்பழம், அப்புறமா கொய்யாக்காய், இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சீதாப்பழம்.
ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கடலை, இது அப்படியே வேரோடு இருக்குது. இதையும் நாங்கள் இந்த பக்கம் வைக்க சொல்லிட்டாங்க. கதிரையும் இப்படி வச்சுருக்கோம். நல்லா இருக்கா பாருங்கள். இதெல்லாம் இவர் சாப்பிடுவாராம் விரும்பி. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் அழகாக டெக்கரேட் பண்ணி விநாயகர் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வெஜிடபிள் ரைஸும், இது பேர் என்னப்போ சுண்டல், வெள்ளை கலர் சுண்டல். ஸோ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். என் பட்டு தான் போய் வாங்கிட்டு வந்தா. பட்டு என்ன பட்டு பார்த்தா? ஜேஜா என்ன ஜேஜா பார்த்தா? பிள்ளையாரப்பாவா? எத்தனி பார்த்தா? ஃபோரா ஃபைவா? என்ன வேணும் இந்த மணி இப்போ பிள்ளையாருக்கா?
தொப்பி.
பிள்ளையாருக்கு என்ன வேணும்? இந்த தொப்பி வேணும். இந்தியா எடுத்துன்னு வந்து காமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. சாப்பாடு, சாம்பார், அப்புறமா வாழைக்காய் பொரியல் பண்ணிட்டாங்க எங்கள் மாமியார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே பாருங்கள், கடலக்காய் வறுத்துட்ருக்கேன். இது வந்து கொழுக்கட்டைக்கு வறுத்துட்ருக்கேன். அவங்க வந்து மாவரைக்கு போயிருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து பச்சை மிளகா வாங்கிட்டு வர போயிருக்காரு. அது வந்து வீட்டில் இல்லை. மோஸ்ட்லி வந்து எங்கள் மாமியார் பச்சை மிளகா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வச்சுக்கல. ஆல்ரெ ஆல்ரெடி நாங்கள் பிரியாணி செய்கிறப்ப வாங்கிட்டு வந்த பச்சை மிளகாவே வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அதை வாங்கிட்டு வரதா போயிருக்காரு. நம்ம வந்து கலக்காக்கொட்டை வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், விநாயகர் வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அழகாக. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விநாயகர் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருக்கிற ஜுவல்ஸ் அண்டு என் மாமியார் வச்சு நான் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிட்டேன். கலக்கா இங்கே கொழுக்கட்டை கலக்கா,
பச்சை மிளகா.
பச்சை மிளகா வாங்கிட்டு வந்துட்டிங்களா? பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தாச்சு. சுண்டலுக்கு தான் வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்காங்க. பட் குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது, சுண்டல் அதிகமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அரியணுமான்னு தெரில, அந்த கூட போட்டுக்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லாஸ்ட்டு ஃப மேரேஜ் ஆகி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் மேரேஜ் ஆச்சு ஜூன் மாதம். அதுக்கப்புறமா செப்டம்பரில் வரும் இல்லையா விநாயகர் சதுர்த்தி, அப்போ ரெண்ட் ஹவுஸில் தான் இருந்தோம். அப்போ வந்து என் மாமியாருக்கு வந்து நான் தான் விநாயகர் எடுத்துன்னு வந்து வச்சேன். விநாயகர் நம்ம கையால் வாங்கிட்டு வந்தால் நெக்ஸ்ட் இயர் வந்து விநாயகர் நம்ம அந்த வெயிட் தூக்குற மாதிரி நம்ம வயிற்றுலேயும் பேபி இருக்குன்ற என் மாமியார் வந்து ரொம்பவே நம்புகிறாங்க. ஸோ வந்து அப்போவே என் பையன் வந்து வயிற்றுல இருந்தான். நான் அப்போ தான் விநாயகர் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ டூ இயர்ஸாக வந்து என் மம்மி வீட்டில் இருந்துட்டேன். இப்போ இந்த இயர் வந்து என் மாமியார் விநாயகர் சதுர்த்தி கண்டிப்பாக இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ வந்து விநாயகரும் நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் தூக்கிட்டு வரப்போ சொன்னாங்க, நெக்ஸ்ட் இயர் வந்து இதே மாதிரி பொண்ணோ பையனோ வயிற்றுல ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. மார்னிங்கே வந்து கிளம்பிட்டோம். அவங்க வந்து எப்படி சொன்னாங்கன்னா, இருக்கணும், மார்னிங்கே வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எழுந்து ரெடி ஆகிட்டு காலையிலே போய் நீ நானும் வாங்கிட்டு வந்துடலான்னாங்க. பட் என் ஹஸ்பண்ட் வந்து நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் கிளம்பணும், எல்லாருமே தான் கிளம்பணும். இங்கே பக்கத்துலேன்றதுனால எங்கள் மாமியார் நடந்து வந்துட்டாங்க. நாங்கள் வண்டியில் கிளம்பிட்டோம். ஸோ ஆலம் கரைக்கிறதுலாம் ஃபஸ்ட்டு இயர் பண்ணாங்களா இல்லையான்னு தெரில. பட் இந்த இயர் வந்து விநாயகர் எடுத்துகிட்டு வரப்போ ஆலெல்லாம் கரைச்சாங்க, நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் இயர் வந்து என் மாமியார் சொன்னாங்க, நான் தனியாக இருந்து சாமி கும்பிட்டதுனால வந்து விநாயகருக்கு ஆலம் கரைக்க முடியலம்மா அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த இயர் நான் தூக்கிட்டு வரவே அவங்க ஆலம் கரைச்சாங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டலும் கொழுக்கட்டையும் தான் வைக்கணும். அது முடிச்சிட்ட உடனே நம்ம சாமி கும்பிட்டுடலாம். சாமி கும்பிட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. எங்கள் மூத்தார் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கு அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு பையனுக்கு வந்து டூ இயர்ஸாக பேபி இல்லை. இப்போ தான் வந்து பேபி பிறந்திருக்காங்க. பாய் பேபி தான். இப்போ த்ரீ மந்த்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அவங்க பேபி பார்க்க தான் போகிறோம். ஏன் நான் பார்த்துட்டேன், ஏன்னா என்னோடய நேட்டிவ் குடியாத்தத்தில் தான் அவங்களுக்கு பேபி பிறந்துச்சு. ஸோ வந்து நான் பார்த்துட்டேன், என் ஹஸ்பண்ட் இன்னும் பார்க்கல. ஸோ அவங்க வந்தால் சொல்ல சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்திருக்காங்க. அவங்களும் மாமியார் வீட்டுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஃபர்ஸ்ட் இப்போ தான் அந்த பேபி தூக்கிட்டு வந்திருக்காங்க. சரி ஓகே, அவங்களும் பார்த்துட்டு வரலான்ட்டு நாங்கள் நேற்றே போய் நைட்டு பர்ச்சேஸ் பண்ணின்னு வந்தோம். பேபிக்கு ஒரு டூ ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். த்ரீ மந்த் பேபி தானே, ஸோ வந்து நார்மலாக தான் ட்ரெஸ் எடுத்தோம். கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி கேட்டாங்க. ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என் பேபிக்கும் வந்து நான் ஒரு ட்ரெஸ் எடுத்தேன். ஸோ அவன் தான் இப்போ அதை போட்டுட்ருக்கான். வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த ட்ரெஸ் தான் அவன் போட்டுட்ருக்கான். இன்னும் என்ன காணோம்? ட்ரெயினா? டூ டேஸ் பிஃபோராக வந்து நாங்கள் வேலூர் போயிருந்தோம். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம். ஃப்ரீ மிஷின் அப்ளை பண்ண, டைலரிங் மிஷின். ஸோ அப்போ வந்து அந்த டாய் வாங்கினோம். எவ்வளோ பட்டது? நம்ம எங்கே வாங்கினோம்?
ஏய் போட்டா ஜெபிசா வா இங்க போடலாமா?
அது ஃபிஃப்டி ருபீஸ் தான். பரவாயில்ல, ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒர்த்தாக தான் இருக்குது. ஸோ மோ நாங்கள் ட்ரெயின் பொம்மைலாம் வாங்கினாவே ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரட் தான் வாங்குவோம். பட் ஆனால் இந்த டைம் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது ஒர்த்து தான். செட் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைக்கு மாவரைக்கு போயிருக்காங்க. அவர்கிட்ட தான் கொடுக்குற மாதிரி இருந்தாங்க. அவர் வந்து பச்சை மிளகா வாங்கிட்டு வரேன்னு போயிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து நானே போய் அரைச்சிட்டு வந்துடுறேன், இங்கே பக்கத்தில் தான் எல்லாம் முடிஞ்சிச்சு, வந்தால் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுட்டு சுண்டல் தாளிச்சிட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
டோருக்கு இது இங்க வை, இங்க இங்க.
போயிருக்காங்க, வருவாங்க. இவங்க ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் பச்சை மிளகா போ அரைக்க போ வாங்கிட்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக விநாயகர்லாம் பார்த்துட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பார்த்தானா. ஸோ இந்த டைம் வந்து இவங்களை அனுப்பலை, அவங்களே நானே போயிட்டு வந்துடுறேன், இங்கே பக்கம் தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. எத்தனை விநாயகர் பார்த்தோமா? ஃபோர் பார்த்தியா?
அம்மாவை கூட்டின்னு போறியா விநாயகர் பார்க்கறதுக்கு?
அடா விநாயகரா?
ஆ ஆமாம், நீ எங்கெங்கே பார்த்தியோ அங்கெல்லாம் அம்மா கூட்டின்னு போய் காமிக்கிறியா?
அங்கதான் போகணும், தூரமா போகணும்.
நானும் வரட்டுமா?
அது தூரமாகுது.
சரி, என்னை கூட்டின்னு போறியா?
இவ்வளோ தூரம் என்ன அப்படிதான் மாட்டேங்குது.
ஜெயதி இங்க பாரு, இங்க பாரு.
என்னையும் கூட்டின்னு போறியாடி தங்கம்? இதான் ஃப்ரெண்ட்ஸ் என் பையனுக்கு நாங்கள் எஸ்டர்டே எடுத்த ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கா பாருங்கள். பட்டு ட்ரெஸ்ஸு காமிடி சொல்ல எழுந்த.
ட்ரெயின் பாரு, ரோட்ல போகுது.
இதை பாருங்கள், இந்த ட்ரெஸ் நல்லா மாவு அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ கொழுக்கட்டைக்கு ஆவி கொடுக்குறோம்.
கீழே இறங்கிச்சு பாரு. ஜகா கிட்ட போகுது.
வெள்ளை கொழுக்கட்டை தானேம்மா இது? உள்ள மசாலா இது வச்சு வெல்லம் போட்டு இனிப்பு கொழுக்கட்டை.
வெல்லம் போட்டு வெல்லம் போட்டு தான் இனிப்பு கொழுக்கட்டை. கொட்டை போடுவேன்.
என்னம்மா?
எதுவுமே வாங்கி தர மாட்டான் அப்புறம்.
ஒரு கிலோவுக்கு கால் கிலோ கொட்டை, கால் கிலோ வெல்லம், கால் கிலோ ஒரு கிலோ அரிசி இது கால் கிலோ பூரணத்துக்கு கால் கிலோ இருந்தால் போதும்.
ஆ, இது இப்போ எவ்வளோ அளவு? ஆ, வெல்லம்.
வெல்லமும் கலக்காய் கொட்டையும்.
ம்,
பண்ணி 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 பண்ணி
யார் வாங்கிட்டு வந்ததா? நீதானா? யார் வாங்கிட்டு வந்ததா? நல்லா இருக்கா ஜேஜி?
காசு இது.
ஆமா,
நான் ஃபர்ஸ்ட் காசு
காசு வைப்பாங்களே, தப்பு இல்லை,
பிள்ளையாருக்கு தொப்பு இல்லை, காசு தொப்பை.
வைப்பாங்களே. நல்லா இருக்கா ஜேஜி நம்மளுது? யார் வாங்கிட்டு வந்ததா?
வேண்டாம்.
நீதான் என்னதியா? போய் பாரு, அதே மாதிரி நல்லா இருக்கா? போய் இல்லடா போடும்.
கொஞ்சம்
கொஞ்சம் எடுத்து கொஞ்சமானாக்கா கொஞ்சம் தான். ஆ போதும் போ, நான் அப்புறமா எடுத்து தரேன்.
வெள்ளை சுண்டல் தாளிக்கிறோம். என்னம்மா போட்டுக்கிற? கடுகா?
கடுகு போட்டேன்,
ஆ
மிளகா போடுறேன், வெங்காயம் போடுறேன்,
ஆ, வெங்காயம் கருவேப்பிலை,
ம் கொஞ்சம் மஞ்சள் போடலாம்.
சால்ட்டு,
அதெல்லாம் நம்ம கொட்டையிலேயே வேக வச்சுட்டேன். இதுக்கு மேலே வேணாம், போதும் அதுவே.
ஆ
அப்புறம் உப்பு கறிக்கும். இந்த ப இது போடுறேன், மஞ்சள் பெருங்காயம் கொஞ்சம் போட்டேன்.
மஞ்சள் தூள். ஆ, நல்லா வதக்கிட்டோடனே சுண்டல் எடுத்து போட்டுருந்தேன் தானே.
ம்
கொழுக்கட்டைக்கு வெல்லம் கால் கிலோ அளவுக்கு. இது வந்து கலக்காய். சுண்டலும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே கொழுக்கட்டைக்கு மாவு வச்சுருக்கோம் ஆவியில். வெல்லம் இடிச்சுக்கிறாங்க எங்கள் மாமியார். அது அப்படியே கலக்காய் கொட்டை கூட போட்டு அரைச்சிக்கணும்லம்மா.
ஆமாம் ஆமாம், நல்லா வதங்கிடுச்சு.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சாம்மா?
ஆ வதங்கிடுச்சு.
ஆ,
சுண்டல் போடுறேன்.
அவ்வளோதான், சுண்டல் ரெடி ஆயிடுச்சு இல்லைம்மா?
அவ்வளோதான், சுண்டல் ரெடி.
ஜெகதீஷ் என்னதுப்பா இது?
மாவு ரெடி ஆயிடுச்சு இல்லைம்மா?
மாவு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுமா?
சுடு தண்ணி கம்மியாக இருக்கா?
தண்ணி கம்மியாக இருக்குது.
ஆ,
இந்த நீ அரையா இப்போ சீக்கிரமாக அரை.
இது வேர்க்கடலை போட்டு நாங்கள் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வெல்லம் போட போகிறேன். இது கூட கலந்துக்கலாம்.
போதும்.
மிக்ஸ் பண்ணிட்டோம்.
நீ என்ன பண்ண, இதில் தண்ணி ஊற்றி சீக்கிரம்.
இது மிக் மாவு பிசைஞ்சு முடிச்சா முடிச்சாச்சா?
மாவு ஆயிடுச்சு ஆயிடுச்சுமா. அதோ கோயிக்கிட்ட செய்கிறேன்.
போய் கை கழுவி போ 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 நீ
ம், எப்படிம்மா பிடிக்கணும்? எப்படியா
ம்
நல்லா கை கழுவிட்டு வா.
வச்சுட்டு
மாவு அரிசி நல்லா அரிசி ஆட்டுக்குது. மாவு உபரி ஆகிட்டுக்குது நிறைய.
ஆ,
நல்லாவும் இருக்கும் கோய்கிட்ட சாப்பிட்றதுக்கு.
மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
மாவு அதிகமாகிடுச்சு பாரு.
ஆ, கொழுக்கட்டை எல்லாமே மா முடிச்சு வச்சாச்சு. இப்போ ஆவியில் வைக்கிறோம்.
ஜக்கா செஞ்ச கொழுக்கட்டை எரிமலை போடு.
சேகா இங்கே பாருங்க,
இது பேர் எரிமலையா?
என் பையன் சொன்னான். அவ்வளோதான், இப்போதைக்கு நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதை வரையும் முடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுடலாம்.
இலை கழுவு, அங்கே தேங்காய் உரிப்பா. நீ
கொழுக்கட்டை வெந்துச்சாம்மா?
வெந்துச்சுமா.
இன்னும் இவ்வளோ இருக்குல்ல, வைக்கணும் மறுபடியும்.
ஆமாம் ஆமாம்.
வீடியோ எடுப்பா.
ம்
இலை போட்டுடலாமா?
ம் போடு, இலை போட.
ம்
விநாயகர் ரெடி.
வாங்க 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 வாங்க.
அம்மா இங்கேயே வைக்கிட்டுமா? நான் குடம் மேலே விழுமே.
என்னது?
வாழைப்பழத்தில் வச்சுட்டா
ஆ வாழைப்பழத்தில் வை. ஆ இது சாம்பிராணி வச்சு இதோ அதான்
மேலே இருக்க மாட்டேங்குது. வாங்கியே கேட்கல, இது சும்மா சொல்லியிருப்பேன், சாப்பிட்டுருக்க மாட்டேன்.
சுண்டல் நல்லா இருக்குது.
சாப்பிட்டேன். சாப்பிட்டேடா.
சாப்பிட்டுருக்க மாட்டாருமா.
ஏந்திர ஏந்திர, தேங்காய் உடைக்கணும்.
ஏ அப்போவா
என்ன
ஜகா இங்க வந்து பாரு.
தேங்காய் உடைக்கணும், ஏந்திரு.
எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாமி கும்பிட போகிறோம்.
சீக்கிரம்.
வாங்க வாங்க.
ஜெகா குட்டி கோச்சின் பத்துன்னு இருக்கிறாரு. ஜெகா குட்டி வெளி வா. ஜெகா குட்டி வா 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 வா. ஏ அப்போ வா.
நீ தொட்டு கும்பிட்டுதான் குழந்தைக்கு தொட்டு. பிள்ளையாரப்பா, பிள்ளையாரப்பா.
நீ நீ.
காக்காக்கு சாப்பாடு வைக்க போகிறோம். காக்கா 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 காக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் எங்களுடைய விநாயகர் சதுர்த்தி. நாங்கள் இவ்வளோ தான் செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருப்போம். உங்கள் வீட்டிலலாம் எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சோனா அருண் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.